ஐஸ்வர்யாவோட அம்மா பேசுகிறேன்.
ம். ஆ.
ஸோ நம்ம பசங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கம்மா.
ஐயோ.
என்கிட்ட வந்து என் பொண்ணு சொன்னால் ஃபஸ்ட்டு எனக்குமே விருப்பம் இல்லை தான்.
ம்.
ஜெயபிரகாஷ் இந்த பேருக்கு யாராவது பொண்ணு கொடுப்பாங்களா?
அது இந்த பேருக்கு பொண்ணு கொடுப்பாங்களாவா? என் பையன் அழகா இருப்பாங்க, பொண்ணு கொடுப்பாங்க, அது எப்படி நீங்க சொல்லலாம்?
என் பொண்ணு ரொம்ப லட்சணமா இருப்பா, பேருக்கு ஏற்ற மாதிரி ஐஸ்வர்யமா இருப்பா.
ம்.
நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க?
எனக்கு வருத்தம்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவன் எங்க வயசு இப்பதான் 18 வந்து 19 நடந்துட்டு இருக்கு. இப்பவே லவ்வா?
ஆமாம்மா, 18 வயசு மேஜர்.
மேஜர் ஒன்று லவ் பண்ணிடணுமா?
அது நீங்க அவங்க கிட்ட தானே பேசணும்.
நம்ம கண்டிப்பா கேட்கணும். வெளியே போயிருக்கான், கடைக்கு போயிருக்கான், வீட்டுக்கு வரட்டும்.
நான் மனசை கல்லாக்கிக்கிட்டு சில முடிவுகள் எடுக்க வேண்டிய நிலைமை நமக்கு வரதான் செய்யுது.
வெள்ளக்குமார் தீய தீய ரெண்டு கொடுக்கேன்.
என்ன பண்ணிட்டு சொல்லுங்கம்மா.
நான்லாம் எடுக்க மாட்டேங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
அவன் அப்படி நினைக்கானா? இவ அப்படி நினைக்காளா? பொட்டச்சி.
சரி, சின்ன பிள்ளைன்னு சொல்லி புரிய வைக்கணுங்க நம்ம, அவ்வளோதான்.
ஆ,
அட்ராக்ஷன் இதெல்லாம் வந்து நம்ம வந்து பிள்ளைகளை ரொம்ப திட்ட கூட அடிக்கூடாது.
பிள்ளைங்களை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. இப்பதான் உங்க மாமனை விளக்கமாறு பிய பிய அடிப்பேன் சாத்துவேன்னு சொன்னீங்க.
சொன்னீங்க ஒரு ஆதங்கத்துல சொல்றதுதான், அதெல்லாம் அடிக்கலாம் முடியாது பிள்ளைய.
அவனை அடிச்சீங்கன்னா இங்க துடிக்கும் இவளுக்கு.
குடிக்குமா? அப்படிலாம் கண்டிப்பா அடிக்கணுமே, குடிக்க தானே பார்க்கணுமே.
என்ன என் பொண்ணு ஒரு மாதிரி பேசுறீங்களா நீங்க?
இப்போ பொண்ணுங்க வேற பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைங்க.
எதுக்கு?
இவனோட உங்க மாவர ஐஸ்வர்யமா அழகா இருக்குன்னு சொல்றீங்க. இதை பேர் கட்டல, வேற மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைங்க.